Tube Tamil வணக்கம். அமெரிக்காவிற்கு மாறாக உக்ரைனுக்குள் படைகளை கொண்டு சென்று நிறுத்த வேண்டும் என்று கூறிய ஐரோப்பிய நாடுகள் யார், அவர்களுடைய பட்டியலை தருக என்று அமெரிக்கா ஆத்திரமாக கேட்டிருக்கின்றது. ஒரு தொகுதி கேள்விகளை, அதாவது 6 கேள்விகளை எழுதி ஐரோப்பாவிற்கு அனுப்பியிருக்கின்றது அமெரிக்கா. அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றியம் இடையே இருந்த உறவிற்கு முரணாக, அமெரிக்காவினுடைய எண்ணங்களுக்கு மாறாக ஐரோப்பிய அரங்கில் இருந்து இத்தகைய கருத்துக்கள் சில வெளியானது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா பின்வாங்குமாக இருந்தால் ஐரோப்பிய படைகளை உறுதி செய்து உக்ரைனுக்காக களமிறங்க வேண்டும் என்கின்ற கருத்தை இதற்கு முன்னர் சில நாடுகள் கூறியிருந்தன. அந்த நாடுகள் கூறியது உண்மையா? சிலர் கூறிய கருத்துக்கள் உண்மையில் அந்த நாடுகளினுடைய கருத்துக்கள் தானா என்பதை தாம் அறிய விரும்புவதாக அமெரிக்கா கேட்டிருக்கின்றது. மேலும் ஐரோப்பிய தலைவர்கள் டொனால்ட் ட்ரம்பினுடைய போர் நிறுத்த பேச்சுக்களை பெரிதாக நம்பவில்லை. தேர்தல் காலத்தில் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்தி விடுவேன் 24 மணி நேரங்களில் என்று கூறியிருந்தார். அவருடைய பேச்சு ஐரோப்பாவினுடைய காதில் ஏறவே இல்லை. ஐரோப்பாவை பொறுத்தவரையில் தங்களுடைய பாதுகாப்பு என்ன என்பதில் தான் அவர்கள் குறிபட்சியாக இருந்தார்களே அல்லாமல் அமெரிக்க அதிபரினுடைய வாக்குறுதி நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதில் அவர்களுக்கு எந்த அக்கறையும் இருக்கவில்லை என்று நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் யுத்தத்தை நிறுத்துவேன் என்று கூறியது தவறல்ல. ஆனால் ஐரோப்பாவை பொறுத்தவரையில் யுத்தத்தை நிறுத்துவது அல்ல பிரச்சனை, அல்லது யுத்தத்தை நடத்துவது அல்ல பிரச்சனை, ஐரோப்பாவினுடைய பாதுகாப்பு தான் பிரச்சனை. ஐரோப்பாவினுடைய எதிர்கால பாதுகாப்பு குறித்து ஐரோப்பா அச்சமடைகின்றது. எனவேதான் ஐரோப்பா இந்த விவகாரத்தில் அமெரிக்காவிற்கு மாறான கருத்துக்களை சொல்ல வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. அமெரிக்க அதிபரனுடைய கோணத்தில் பார்த்தால் அவர் சொன்னது சரி போல இருக்கும், ஐரோப்பாவினுடைய கோணத்தில் பார்த்தால் ஐரோப்பா சொன்னது சரி போல இருக்கும். இரண்டுமே சரிதான். ஆனால் இரண்டு கண்களும் காணும் காட்சி ஒன்றுதான். ஆனால் இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா என்ற கேள்விதான் இதில் உள்ள அடிப்படை சிக்கலாகும். இது குறித்து டென்மார்க்கினுடைய ரஷ்ய விவகார நிபுணர் பிளமிங் ஸ்பிளித் புவல் ஹென்சன் கூறிய கருத்துக்கள் பத்திரிகைகளில் முதன்மை செய்தியாக இடம் பிடித்திருக்கின்றன. அவர் குறிப்பிடுகின்றார், டொனால்ட் ட்ரம்ப், JD vans இருவருடைய குரலும் புதியதோர் உலக ஒழுங்கு வருவதற்கான சமிக்ஞையாக இருக்கின்றது. இதில் 3 பெரிய அனர்த்தங்கள் நடைபெற்றிருக்கின்றன. முதலாவதாக, அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பிய நண்பர்கள் இருக்கிறார்கள் என்பதையே கருதாமல் நேரடியாக தானே தொலைபேசி செய்து 1.5 மணி நேரம் உக்ரைனிய போர் நிறுத்தம் பற்றி பேசிய பொழுது ஐரோப்பா ஆடிவிட்டது. நாங்கள் நட்பு நாடு இல்லையா, இது மரபிற்கு முரண் இல்லையா என்ற கேள்வியை எழுப்பினார். இது வழமையான நடைமுறைகளுக்கு மாறாக இருக்கின்றது. போரை நிறுத்துவதாக இருந்தாலும் அமெரிக்காவினுடைய செயலில் ஒரு தவறு இருக்கின்றது என்று ஐரோப்பிய தலைவர்கள் சிலர் சுட்டிக்காட்டினார்கள். இந்த நிலையில் இரண்டாவதாக அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD Vance இவருடைய ஒழுக்கவியல் தொடர்பாக பலத்த விமர்சனங்கள் இருக்கின்ற நிலையில் இவர் ஐரோப்பிய தலைவர்களை பார்த்து அவர்களுடைய அரசியல் அனுபவம் பற்றிய எந்த விதமான எண்ணங்களும் இல்லாமல் அமெரிக்காவினுடைய உப அதிபர் தான் என்கின்ற நிலையில் ஒரு மேட்டிமைத்தனமான பார்வையுடன் ஐரோப்பிய தலைவர்களை குறை கூறியதுடன் ஐரோப்பாவிற்கு வெளியே ஆபத்தில்லை, உள்ளேதான் ஆபத்து இருக்கின்றது என்று, ரஷ்யாவை விட ஐரோப்பாவினுடைய ஜனநாயகம் மோசமானது என்று தாறுமாறான கருத்துக்களை எடுத்துரைத்து சென்றார். இது சர்வதேச அரசியலில் சரியா என்ற விமர்சனங்களும் எழுந்தது. இது இரண்டாவது பெரிய பூகம்பத்தை ஐரோப்பாவில் உருவாக்கியது குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது, இதைவிட பெரும் பிரச்சனை அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க் ரூபியோ நேரடியாக ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லவ்ரோவுக்கு தொலைபேசி எடுத்து உக்ரைன் விவகாரம் தொடர்பாக பேசியிருக்கின்றார். இந்த இடத்தில் ஐரோப்பிய நாடுகளினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களுக்கு தெரியாமலே இந்த விவகாரம் நடைபெற்றிருக்கின்றது. எனவே அமெரிக்கா இந்த விடயத்தில் தனியாவர்த்தன கச்சேரியை வைத்துக் கொண்டிருப்பதை அவர்களினால் சகிக்க முடியவில்லை. இதற்கு மேலும் ஐரோப்பா எப்படி மௌனமாக இருப்பது? இருந்தால் ஐரோப்பாவின் மக்கள் எப்படி ஐரோப்பிய தலைவர்களை ஒரு பெரும் தலைவர்களாகவும் அமெரிக்கா குறித்து கடந்த காலங்களில் அமெரிக்க நண்பர்கள் என்று கூறியதெல்லாம் சரியா என்ற கேள்வியை கேட்க முற்படுவார்கள். இதனால் மக்களை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஐரோப்பாவில் வரும். ஏனென்றால் ஐரோப்பா கருத்து சுதந்திரம் மிக்க நாடு, அங்கிருக்கும் ஊடகங்கள் சும்மா இருக்காது. இது ஒரு பிரச்சனையாக மாறும். மேலும் டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சுக்கள் உக்ரைனினுடைய ஒரு பகுதி ரஷ்யாவினுடைய 6வது மாநிலமாக மாறுகின்றது. இதுபோலத்தான் கனடாவை அமெரிக்காவின் 51வது மாநிலம் என்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். இந்த விவகாரத்தை ஐரோப்பா ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ளாது. இது பெரும் சிக்கலாக வரப்போகின்றது. இதற்கு முன்னர் இருந்த எந்த ஓர் அமெரிக்க அதிபரும் அமெரிக்க நலன்கள் சார்ந்து இப்படியான விடயத்தை பேசியிருக்க மாட்டார்கள் என்பது நிபுணர்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் இந்த விவகாரம் மிகப்பெரிய உலக ஒழுங்கு சார்ந்தது என்கின்றார் பிளமிங் ஸ்பிளித்புவல் ஹென்சன். ஒன்று, எப்போதுமே புதிய உலக ஒழுங்கு என்பது மிக மிக தாமதமாகவே வந்து கைகூடும். அது நினைத்தவுடன் ஏற்படுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சி திட்டம் அல்ல. ரஷ்யாவும் சீனாவும் உலக ஒழுங்கை மாற்ற புறப்பட்டால் ரஷ்யா உக்ரைனை வென்று சீனா தன்னுடைய வர்த்தகத்திலும் படைத்துறையிலும் முதலிடத்திற்கு வந்து அதன் பின்னர் உலக ஒழுங்கில் ஒரு பிடிவாதமான நிலைப்பாடு எடுக்கின்ற பொழுதுதான் அதை மாற்றிவிட முடியும். ஆனால் இப்பொழுது அது சாத்தியமில்லை, அதற்கு காலம் எடுக்கும். எனவேதான் டொனால்ட் ட்ரம்ப் இந்த விவகாரத்தில் எப்படி செயற்படுகின்றார் என்றால், உலக ஒழுங்கை மாற்றுகின்ற நிகழ்ச்சி திட்டத்தை, அதாவது சீனா ரஷ்யாவினுடைய திட்டத்தை தாமதப்படுத்த வேண்டுமாக இருந்தால் உக்ரைனை பங்கு போட்டு கொடுத்து ரஷ்யாவினுடைய புதிய உலக ஒழுங்கு திட்டத்தை தடுப்பதற்கு அவர் முயற்சி எடுக்கின்றாரா என்ற கோணத்தில் ஐரோப்பிய தலைவர்கள் சிந்திக்க வேண்டியதாகவும் இருக்கின்றது. இதை புரிவதற்கு மிக மிக காலம் எடுக்கும் என்கின்றார் அவர். ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது பேசுகின்ற பிடிவாதமான நிலையானது உலக அரங்கில் எந்த அமெரிக்க அதிபரும் இப்படியாக ஒரு நிகழ்ச்சியை மாற்றுவதற்கான உறுதியான நிலைப்பாட்டுடன் இருக்கவில்லை என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். மாறாக ஐரோப்பாவையும் நேட்டோவையும் டொனால்ட் ட்ரம்ப் தாறுமாறாக தாக்கி பேசினார். இப்பொழுது அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையே இருந்த 1949 இருந்து வந்த உறவு நிலையானது உதறல் எடுக்க ஆரம்பித்து விட்டதாக நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இவ்வளவு விவகாரத்தையும் தொகுத்து பார்க்கின்ற பொழுது ஐரோப்பாவும் அமெரிக்காவும் உண்மையில் முரண்படுகின்றனவா, அமெரிக்காவும் ரஷ்யாவும் உண்மையில் எதிரிகளா நண்பர்களா என்ற பல கேள்விகள் உள்ளன. இருப்பினும் இந்த விவகாரம் குறித்து உலக நாடுகள் கருத்தெதையும் சொல்லாமல் ஓங்கிய மௌனமாக இருப்பது ஏன் என்று கேட்டால், உலக நாடுகளுக்கு ஏதோ ஒன்று தெரிந்திருக்கின்றது. இவைகள் நாடகமா உண்மையா என்பதை அறிய அவர்கள் காத்தும் இருக்கலாம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசேத்துறை. வணக்கம் உறவுகளே.